48 நாட்கள் மட்டும் கஷ்டப்பட வேண்டுமா, இல்லை வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்பட வேண்டுமா? கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து அப்புறமா இந்த பதிவு கேளுங்க. கடவுள் உங்களுக்கு ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்காரு, மீண்டு வா, எழுந்து வா. நீ மீண்டு வரணும், எழுந்து வரணும், உனக்கு நான் இருக்கிற துணையா அப்படின்னு. ஆனா நாம இந்த ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லி அவருடைய அழைப்பை நாம நிராகரிக்கிறோம். ஒண்ணுமே இல்லை, இதை செஞ்சாலே 100 வருஷம் வாழ்வோம், 100% நோய் இல்லாம 100% சந்தோஷமா நாம இருப்போம். சாயப்பாவோட நோக்கம் என்ன தெரியுமா? ஏன் மனுஷனா பிறந்தாருன்னா, மனுஷன் படுற கஷ்டம் எனக்கு தெரியும், அவன் அதுல இருந்து எப்படி விடுதலை ஆகணும்னு சொல்லி தான் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் மனுஷனுக்கு சொல்லி விழிப்புணர்வை ஏற்படுத்துறேன். ஆனா மனிதனோ விழிப்புணர்வை மறந்து அவன் உலகம் தரக்கூடிய இன்பத்துல மயங்கி முழுகி அவன் வாழ்க்கைய துன்பத்தை மட்டுமே அனுபவிக்க கூடியவனா இருக்கிறான். அதே போல உலகத்துல இருக்கக்கூடிய பல கோடி மக்கள், நான் ஏன் இன்னும் உயிரோட இருக்கணும், இவ்வளவு துன்பத்தை நான் ஏன் தாங்கணும், இதை தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதனாலேயே தான் அவனுடைய ஒட்டுமொத்த சந்தோஷமும் வெற்றியும் அவனுக்கு தள்ளி போய்கிட்டே இருக்குது. உங்களால என்ன முடியுதோ அதை இப்பவே செய்யுங்க. நீங்க இப்ப என்னென்ன விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது நல்லவைகளா இருக்கட்டும், அது நம்பிக்கைக்குரியதா இருக்கட்டும், அது ஆரோக்கியமானதா இருக்கட்டும். அப்படி இருந்துருச்சுன்னா சாய்பாபாவோட பிள்ளைகளா நீங்க மாறுவீங்க. மாறினா வெற்றி உங்கள் வசப்படும். இனி எல்லாமே உங்களுக்கு நடக்கும். மங்களகரமான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும். சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, நேத்து நைட்டு கொடுத்த பதிவில் நாம் இந்த 48 நாள் பயிற்சி சொல்லியிருந்தோம். இதில் நிறைய பேர் கலந்துக்கிற அப்படின்னு சொல்றீங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதை தான் சாயப்பா உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறாரு. என்னன்னா, ஒரு வாழ்க்கை அப்படின்னா ஒரு ஒழுக்கமும் ஒரு கட்டுப்பாடும் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு. ஸோ இறைவனை வழிபடுவதும் ஒரு ஒழுக்கம்தான்.
ஒரு ஒரு நாளும் இத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், இதை செய்யணும் அப்படின்றதும் ஒரு கட்டுப்பாடு தான். ஸோ ஒழுக்கமும் கட்டுப்பாடும் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் தோல்வி அப்படின்ற ஒரு விஷயமே இல்லாமலே கடவுள் செய்து விடுவார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ நீங்கள் உங்களோட பயிற்சியில் கலந்துக்கணும். சில பேர் கேட்குறீங்க எப்படி கலந்துக்கிறதுன்னு. அந்த பதிவில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கோம் என்ன பண்ணணும் அப்படின்னு. ஸோ 4 மணியிலுக்கு இந்த பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணணும். அந்த நம்மளும் தெளிவாகவே சொல்லியிருக்கோம். அதை ஒரு தடவை 2 தடவை நல்லா கேளுங்க. அதில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து செய்யுங்க. உங்களுக்கு அந்த அனுபவத்தை இங்கே என்கிட்ட சொல்லுங்கள். அதே போல் ஒரு சாய்ராம் வந்து சொல்லியிருந்தாங்க, அவங்களுடைய 3 தம்பிகளுக்காக நான் ஆன்மா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு. உண்மையிலே சொல்கிற ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய அத்தனை பிரார்த்தனைகளும் எதை நினச்சி ஆன்மா கிட்ட பேசுகிறீங்களோ அதுவும் 200% கண்டிப்பாக நிறைவேறிய தீரும். ஏன்னா அந்த 48 நாள் ஒரு நாளை கூட மிஸ் பண்ணக்கூடாது. ஆனால் இந்த இடத்துல பெரிய சோதனை நடக்கும், அதை தகர்த்து எரியணும். அது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. ஸோ உங்கள் மனசுக்கு ஏதாவது சங்கடப்படுற மாதிரியான விஷயங்கள், இல்லை உடம்புக்கு சோம்பேறித்தனமான விஷயங்கள், இல்லை மாய சக்தியால் சில சந்தோஷங்கள், இதையும் கொஞ்சம் நீங்கள் தள்ளி வைக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மனக்கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாமே இருந்தால் தான் இந்த 48 நாள் பயிற்சி உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ ஒன்று மட்டும் முடிவு பண்ணிக்கோங்க. இது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், வாழ்க்கை பூரா கஷ்டப்படணுமா, இல்லை இந்த 48 நாட்கள் மட்டும் கஷ்டப்படணுமா? எதை யோசிக்கிறீங்க? வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்படணுமா, இல்லை இந்த 48 நாள் மட்டும் கஷ்டப்பட்டால் போதும்னு நினைக்கிறீங்களா? ஸோ எல்லாமே உங்கள் சாய்ஸ், எதுவுமே மற்றவங்க சாய்ஸ் கிடையாது. எல்லாமே உங்கள் சாய்ஸ், எல்லாமே உங்கள் கையில். அதை புரிஞ்சுக்கணும். கடவுள் உங்கள் வாழ்க்கையை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டாரு. என்னைக்கு நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டீங்களோ அன்னைக்கே உங்கள் வாழ்க்கையை செதுக்க ஆரம்பிக்கணும். அப்போ என்கிட்ட ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காருன்னா நான் சிறப்பாக வாழணும். அந்த பொறுப்பை நாம ஏத்துக்கிட்டா நம்ம வாழ்க்கைக்கு அவரை பொறுப்பாக முடியும். புரியுதா? இன்னைக்கு காலையில நம்ம ஒரு பதிவு சொன்னோம், பொய்யான சாயப்பாவை வணங்குறீங்க, மெய்யான சாயப்பாவை ஏன் வணங்காம இருக்கீங்க அப்படின்னு ஒரு பதிவு கொடுத்துருந்தோம். அது சக்தி இல்லாதவனா இருக்கிறாரே அப்படின்னு. ஏன் அப்படின்னா எல்லாமே நம்ம மனசுல இருந்து வரக்கூடிய விஷயங்களை பொறுத்து அந்த கடவுள் உண்மையானவரா இல்லை பொய்யானவரா? நான் நம்புறேங்க ஒரு விஷயத்த, கடவுள் பலசாலி, அந்த பலத்தை வச்சு என்னை காப்பாற்ற முடியும். அப்போ என்னை காப்பாற்ற முடியாம போகுதுன்னா அவருக்கு பலம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ உண்மையான கூற்றின்படி அவருக்கு பலம் இருக்குதா இல்லையா? அப்போ கடவுளுக்கு பலம் இருக்குதா இல்லையா? இங்க சொல்லுங்க. நீங்க எவ்வளவு பெரிய சயின்டிஸ்டா இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஞானிகளா இருந்தாலும் கடவுளை வணங்கிட்டு தான் எல்லா வேலையும் செய்யறாங்க. அப்போ கடவுளை வணங்கிக்கிட்டு எல்லா வேலையும் செய்யறாங்கன்னா அப்ப அந்த சயின்டிஸ்டை விட, ஞானியை விட கடவுள் பெரியவர். கடவுள் பெரியவர்னா உயரத்திலையா, குணத்திலையா, பலத்தில் பெரியவர். அவ்வளோ பெரிய பலம், அசுர பலம். அந்த அசுர பலம் ஒரு துளி நம்மக்கிட்ட கொடுத்தாவே நாம அசுர வளர்ச்சி அடைவோம். ஆனா அந்த ஒரு துளிய கூட நம்மால பெற முடியல. அப்ப பெற முடியலன்னா நாம பலகீனமான மனிதர்களாகவே மாறிவிட்டோம். அப்ப கடவுளுக்கு பலம் இருக்கு, அந்த பலம் ஏன் ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னா நாம ஒர்க் அவுட் பண்ணிக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யலையே. எனக்கு 100 வயசு வாழணும் ஆசை இருக்கு. அந்த 100 வயசு வரைக்கும் நோய் இல்லாம வாழணும்னு ஆசை இருக்கு, நிம்மதியா வாழணும்னு ஆசை இருக்குது. 3 விதமான ஆசை எனக்கு. 100 வயசு வரைக்கும் வாழணுன்ற ஒரு ஆசை, அந்த 100 வயசு வரைக்கும் நோய் இல்லாம வாழணுன்ற ஒரு ஆசை, அந்த 100 வயசு வரைக்கும் நிம்மதியா வாழணுன்ற ஆசை. இது முடியுமா முடியாதா? உங்க கணக்கின்படி சொல்லுங்க. அப்போ இதை முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு முடியும். இதை முடியாது, அது எப்படி முடியும்? அது எப்படி முடியும்? 100 வயசு வரைக்கும் யார் வாழ்ந்திருக்கா? ஸோ எத்தனை பேர் சந்தோஷமா இருந்திருக்காங்க? நோய் இல்லாம இருக்க முடியுமா? இந்த கேள்விகள் கேட்கும் போதே உங்களுக்கு 100 வயசு வாழ முடியாது, நோய் இல்லாம வாழ முடியாது, நிம்மதி இல்லாம வாழ முடியாதுன்ற கணக்குக்கு நீங்க வந்துட்டீங்க. ஏன்னா உங்களுடைய கர்மாக்கள் படைக்கப்பட்டதுன்றதை தாண்டி உங்க எண்ணங்களும் அதற்கு வலு சேர்த்ததால. ஒரு இத்து போன ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல நம்ம உட்காந்து சாப்பிட முடியாது. அந்த இடத்த சரி பண்ணி வேணால் நம்ம சாப்பிடலாம். ஏன்னா இடம் சுத்தமாக இருந்தால் தான் சாப்பிட்றது ஜீரணமாகும். இடம் மோசமாக இருந்தால் வேக வேகமாக சாப்பிட வேண்டிய நிலை வரும், அங்கே ஜீரணமாகாது. அப்போது நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குதுன்னா, பலகீனமானதை மட்டும் நம்ம கோட்டை கட்டி வச்சிட்டோம், எதிர்மறை எண்ணங்களை மட்டும் கோட்டை கட்டி வச்சிட்டோம், நேர்மறை எண்ணங்களுக்கு வழியே இல்லாமல் அதை டோட்டலாக அடைச்சிட்டோம், பிளாக் பண்ணிட்டோம். ஸோ இந்த பிளாக்கிங் மெத்தட் எப்படி இருக்குதுன்னா, அதை பிரேக் பண்ண முடியாத அளவுக்கு அது பிளாக் ஆகிருக்கு. ஸோ அதை பிரேக் பண்ணவே முடியல, அந்த அளவுக்கு அது பிளாக் ஆகிருக்கு. அப்போ இந்த எண்ணங்களை உடைக்கணும், உடைச்சா அந்த பலம் வரும். அப்போ 100 வயசு வரைக்கும் ஏன் வாழ முடியாது அப்படின்னா, நாம நம்ம வாழ்க்கை முறையை சரியா ஹேண்டில் பண்ணல, வாழ்க்கை முறையை சரியான இடத்துல நம்ம கொண்டு வந்து சேர்க்கல. ஸோ நம்ம உடலையும் மனதையும் சுத்தமாக வச்சுக்கல. மனசுல எப்ப பார்த்தாலும் எதிர்மறை எண்ணங்களை விதைச்சா ஆரோக்கியமா இருக்க முடியுமா என்ன? உடம்ப கண்டதையும் தூக்கி போட்டா ஆரோக்கியமா இருக்க முடியுமா என்ன? ஒரு ஹோட்டலில் போயிட்டு ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றீங்க, ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஃப்ரைட் ரைஸ், அந்த சாப்பாடு, அந்த அவங்க எந்த எண்ணெயில் வறுக்கிறாங்க, அது சுகாதாரமான முறையில் அந்த இடத்த வச்சிருக்காங்களா? இப்போ ரோட்டில் தள்ளு வண்டியில் சாப்பிட்ற சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு, 30 ருபீஸ் இல்லை 50 ருபீஸ், ரைட்? அப்போது எத்தனை பஸ் போகுது, எத்தனை பேர் தும்முறாங்க, எத்தனை பேர் சளியை துப்புறாங்க, எவ்வளவு அசுத்தங்கள் கண்ணுக்கு தெரியாம இருக்கு. அப்போ அந்த அடுப்புல வச்சு அந்த எண்ணெய் சட்டி அது மேலே வச்சு அவங்க எந்த எண்ணெயை ஊத்துறாங்க, வெளியில இருக்கக்கூடிய அசுத்தங்கள் அந்த எண்ணெய் சட்டிக்குள்ள வராம இருக்குமான்னு நல்லா யோசிச்சு பாருங்க. இப்படி சொன்னா மறுபடியும் யாரும் ஃபாஸ்ட் ஃபுட் பக்கம் போக மாட்டீங்க. ஸோ எத்தனை பேர் அந்த எச்சு துப்புறாங்க, அந்த எச்சியோட ஈரம் நிறைய பேர் சாப்பிட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் இனிமே. அந்த எச்சியோட ஈரம் எங்க போகும்? அந்த ஃப்ரைட் ரைஸ்குள்ள போகும். அந்த வேலை பார்க்குறாங்களா, அந்த வேர்வை இருக்கு இல்லையா, அவருடைய வேர்வையும் அதில் போகும். எதில்? ஃப்ரைட் ரைஸில் போகும். ரெண்டாவது, அவர் கை கழுவுனாரா கை கழுவுலையான்னு தெரியல. அப்போ அந்த கையில் இருக்கக்கூடிய அசுத்தம் எங்கே போகுது? அந்த சாப்பாடுல போகுது. அவங்க அந்த முட்டைக்கோஸ்ல போடுவாங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரைட் ரைஸில். முட்டைக்கோஸ் வந்து 2 நாள் வந்து அந்த முட்டைக்கோஸ் எடுக்கலைன்னா வீட்டில் அந்த முட்டைக்கோஸ் நிலைமை என்ன ஆகும்? கால்வாசி கெட்டு போயிருக்கும், இல்லை அரைவாசி கெட்டு போகும். ஆனால் பல கடைகளை, ஒரு அதிர்ச்சி தகவல் என்ன தெரியுமா? பல கடைகளில் இது மாதிரி வாங்கக்கூடிய காய்கள் இல்லை அப்படின்னா வீணா போன காய்களை குறைஞ்ச விலைக்கு வாங்கி அதுல நல்ல பகுதிகளை மட்டும் எடுத்து அதை சமைக்க பயன்படுத்துறாங்க. அப்போ அந்த அந்த நல்ல இடத்துல நல்ல காய்கறிகளை வந்து பயன்படுத்தலை. ஒரு காய் இருக்குதுன்னா அதில் பாதி கெட்டு போய் அழுகி போய் புழு நின்றுது. இப்போ மறுபடியும் சொல்றேன், அந்த ஃப்ரைட் ரைஸில் அரிசி மட்டும்தான் வேகுதா இல்லை புழுவும் சேர்த்து வேகுதான்னு யாருக்கும் தெரியாது. அப்ப தேவையில்லாத குப்பைகளை உடம்புக்குள்ள கொண்டு போனா ஆரோக்கியமா கிடைக்கும்? சத்தியமா கிடைக்காது. அப்ப 100 வயசு வாழணும்னு முடிவு பண்ணா மட்டும் போதுமா? அதற்கு உண்டான வழிகளில் நம்ம பயணிக்க வேண்டாமா? ஸோ அதே போலதான் இங்கேயும் நீங்க நினைச்சது நடக்கணும். அப்ப அதற்கு உரிய வழிகளை பார்க்கணும். நினைச்சது நடக்கணும்னு சொல்லிட்டு அதற்கு உரிய வழிகளையும் பார்க்காம கண்களை இருக்க மூடிக்கிட்டா என்ன நடக்கும்? ஒன்றும் நடக்காது, அத்தனையும் வீணா போயிடும். ஸோ அப்படிப்பட்ட இடத்துல தான் நாம இங்க நிற்கிறோம். அப்போ இந்த 48 நாள் உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா என்ன? கண்டிப்பா இல்லை. நீங்க மிச்சம் மீதி நாட்களை சந்தோஷமா கழிக்க போறீங்க. எந்த ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப நம்ம செய்யறோமோ அந்த விஷயம் பழக்கத்துக்கு வந்துடும். anbe sai ஆரம்பிச்சது 2019. ஸோ இன்னைக்கு வரைக்கும் 4 மணிக்கு எழுந்துட்டு இருக்கக்கூடிய சாய்ராம்ஸ் நிறைய பேர், நிறைய பேரோட வாழ்க்கை மாறி இருக்கு. இந்த சாய்ராமுடைய புலம்பல்கள் எனக்கு தெரியும், அவங்க வாழ்க்கையில பட்ட கஷ்டம் தெரியும், அந்த இதய துடிப்பு வரைக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு அந்த நிலை இல்லை. இன்னைக்கு அவங்க இதய துடிப்பு சீரா இருக்கு, அவங்க பதட்டத்துல இருந்து வெளியில வந்துட்டாங்க.
இருக்கிறதுல ஒரு கொடிய மோசமான நோய் என்ன தெரியுமா? மன அழுத்தம். இன்னைக்கு எல்லாருமே பரபரப்பா இருந்து இருந்து மனசை சுத்தமா சாகடிச்சிட்டோம். ஒவ்வொரு மனுஷனுடைய இதயம் அவ்வளோ பலகீனமா இருக்கு. ஒரு விதமான நெருக்கடிகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. ஆனா ஒரு அரை மணி நேரம் ஜஸ்ட் உக்காந்து அதை கவனிச்சா ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி வரும். சில நேரத்துல நான் அதிகமா பேசுறேன், அப்போ எனக்கே நான் டயர்ட் ஆகுறேன். அப்போ ஒரு 1 hour phone பார்க்க மாட்டேன், டிவி பார்க்க மாட்டேன், எதை பற்றி திங்க் பண்ண மாட்டேன். ஜஸ்ட் அப்படியே உட்காந்து மூச்சை மட்டும் கவனிப்பேன். அது பெரிய வேலையே இல்லை. ஆனால் மூச்சை கவனிக்கிறது கூட இங்கே பல பேருக்கு கடினமான வேலையாக இருக்கு. எங்க சும்மா உட்காடுறீங்க, நீங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் மூச்சு விட போறீங்க. மூச்சை விடுறதுல கவனிக்கிறதுல என்ன பெரிய கஷ்டம்? கவனிச்சு பாருங்களேன், அந்த மூச்சு சீராகும். இல்லைன்னா மூச்சு தொண்டை வரைக்கும் போயிட்டு மேலே வந்துடுது, நுரையீரல் பக்கம் போகவே இல்லை. அப்போ எவ்வளவு பெரிய ஒரு மன அழுத்தம் இங்க ஒரு மனுஷனை போட்டு சாகடிக்குது தெரியுங்களா? காலை எழுந்திருச்சாவே சுத்துது தலை. என்ன அர்த்தம்? உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை கொஞ்சம் கவனின்னு அர்த்தம். நல்லா தூங்கினாலும் தலை சுத்துது, நல்லா தூங்கலனாலும் தலை சுத்துதுன்னா மனசுல பிரச்சனையா இருக்கும், இல்லை உடல் ரீதியா பிரச்சனையா இருக்கும், இல்லை சாப்பிட்ற சாப்பாட்டுல ஏதாவது பிரச்சனையா இருக்கும், இல்லை மனசுல தேவையில்லாத குழப்பங்கள் பிரச்சனையா இருக்கும், இல்லை புதுசா சாப்பிட்றதால வரக்கூடிய பிரச்சனையா இருக்கும். நீங்க கண்டுபிடிக்கணும். ஒரு நாள் ஓகே, 2 நாள் ஓகே, தொடர்ந்து 10 நாள் வருதுன்னா அதை கண்டுபிடிக்காம விட்டுட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எப்போல்லாம் இப்படி வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி தலை சுத்தல் வருதோ அப்போல்லாம் ஆழமான மூச்சு உள்ளே இழுத்து அந்த மூச்சு காத்தை வெளியில விடும்போது பொறுமையா நிதானமா விடுங்க, மெதுவா விடுங்க. ஸோ ஒரு ஒரு கட்டத்தையும் அதை ரசிக்கக்கூடிய தன்மையாக மாறும். ஸோ இதெல்லாம் நம்ம செய்யணும். ஸோ 40 வயசுக்கு மேலேயோ இல்லை 40 வயசை நெருங்கும் போதோ உங்களுடைய உணவு கட்டுப்பாடும் மனக்கட்டுப்பாடையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். இல்லை அப்படின்னா அது இஷ்டத்துக்கு நம்மளை இழுத்துட்டு போயிடும், எங்கேயாவது கொண்டு போய் ஒப்படைச்சிடும். ஒப்படைச்ச இடமோ மோசமான இடமா மாறிடும். அதனால தான் சொல்ற, விழிப்புணர்வு இல்லை என்றால் வாழ்க்கையில் எந்த நல்ல விஷயங்களும் நடக்காது. அதனால எதற்குமே மனச சலிப்பு அப்படின்ற ஒரு பாதைக்கு கொண்டு போகாதீங்க.
அப்படி கொண்டு போக பழகிட்டீங்கன்னா தொடர்ந்து எல்லா விஷயத்தையும் செய்ய முடியாத அளவுக்கு நம்ம மனசு ஒரு கட்டுப்பாடை விதிச்சிடும். நாம மனசுக்கு எஜமானனா இருக்கணும். மனசு நமக்கு எஜமானனா மாறிடக்கூடாது. யார் எங்க இருக்கணுமோ அவங்க அங்க இருக்கணும். இடம் மாறிடுச்சுன்னா பொருள் மாறிடும். அதனாலதான் தெளிவா சொல்றேன், உங்க மனசு, உங்க புத்தி, உங்க எண்ணம், உங்க சொல், உங்க செயல், இத்தனை விஷயங்களும் ஒரே மாதிரியா இருக்கணும். அதற்கு தகுந்த மாதிரியான மனநிலையை நீங்க உருவாக்கணும். அப்படி உருவாக்கும் போதுதான் பல அற்புதமானவைகளை பெறவே முடியும். பல அதிசயமானவைகள் உங்க வாழ்க்கையில நடந்தே தீரும். நல்லா யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் சொல்லும்போது இதெல்லாம் நீங்க செய்யறீங்கன்னா உங்க வாழ்க்கை மலராதா என்ன? மலர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா, வாய்ப்புகள் இல்லையா? உங்க மேல இருக்கக்கூடிய மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமா சிந்திக்கிறீங்க, ஆழமா செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஆனா செய்யும் போதுதான் கோட்டை விட்டுறீங்க. நாளைக்கு செஞ்சுக்கலாம் போ, இப்ப என்ன அப்படின்ற அளவுல நாம போறோம். அப்ப நேற்று கொடுத்த பதிவு ஓகே, சில பேர் இன்னைக்கு கேட்குறீங்க, ரைட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணணும், இன்னைக்கு தான் நல்ல நாள் அப்படின்னு சொல்லலை. என்னைக்கே அந்த பதிவை கேட்குறீங்களோ அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. என்ன போ, ஒன்றும் இல்லை, எல்லாமே உங்களுக்கு நல்ல நேரம் தான். நல்ல நேரம் பொறுக்குது, நல்ல காலம் பொறுக்குது, நல்லதே நடக்குது. இதோட என்ன வேணும்? அப்போ ஒரு ஒரு விஷயத்தையும் நாம நாள் கடத்த வேண்டாம், அதை உடனுக்கு உடனே செய்து முடிப்பதற்கு உண்டான வழிகள் அதை கொஞ்சம் பாருங்க. இதை இப்படியே விட்டா பெருசா பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ தொல்லை தான், தொல்லை மட்டும்தான் கிடைக்கும். ஸோ வாழ்க்கையில நாம நினைச்ச போல ஒரு அற்புதமான வாழ்க்கை கிடைக்காமலே போயிடும். ஸோ எண்டு வரைக்கும் கிடைக்காது, எண்டு வரைக்கும். அப்ப நாம மாறலைன்னா எதுவுமே மாறாதா? இது எப்ப தெரியுமா கேள்வி கேட்போம்? எப்போ நம்மளால முடியாத ஒரு ஸ்டேஜில் இருக்கோமோ அன்னைக்கே இந்த அறிவு மேம்படும். அப்ப அந்த அறிவு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தா எவ்வளோ சூப்பரா இருக்கும் அப்படின்னு நாம நினைப்போம் பாருங்க. அதெல்லாம் அப்ப நினைக்கும் போது நம்ம மனசுல அவ்வளோ வலி இருக்கும். அப்ப தோணும், யாரோ சொன்னாங்களே, என்னென்னமோ சொன்னாங்களே, ஆனா எதுவுமே நம்ம காதுல கேட்காம இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி அன்னைக்கு நாம நிச்சயமா வருத்தப்படுவோம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
வாழ்ந்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் அன்னைக்கு சொன்னதால நான் செஞ்சேன் அப்படின்னு. ஸோ கடைசியில் அந்த துன்பத்தை நினைக்கிறவங்க, அந்த பையன் சொன்னான், அவர் சொன்னார், இவர் சொன்னார், பெத்தவங்க சொன்னாங்க, மாமா சொன்னார், அண்ணன் சொன்னார், ஆனால் எதுவுமே பாழாப்பான நான் கேட்கலையே, அதை நினைச்சு வருந்துவோம். இது நடந்திருக்குது இங்க, இது 100% நடந்திருக்குது. இப்போ ரீசெண்டாக ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க, அவங்க வயது காரணமாக இறந்துட்டாங்க. பட் அவங்க தான் அவங்களுடைய பொண்ணுக்கு நம்ம அன்பே சாய் பதிவை வந்து நீ கேளு, ஒரு கடவுளை வந்து அவர் பார்க்குற விதம் வேற மாதிரி இருக்கு, ஆனால் கடவுள் இருக்குதுன்னு நம்புறாரு அப்படின்னு. ஏன்னா இந்த சாய்ராம் வந்து கடவுள் நம்பிக்கையெல்லாம் இல்லாதவர்கள். ஆனால் அந்த அந்த சாய்ராமோட அம்மா வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க. அப்போ அவங்க வாழ்க்கையில செய்த தவறுகளை அவங்களுடைய மகள்கிட்ட சொல்லி, இதை முன்னாடியே இந்த மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சிருந்தா இன்னும் நான் சந்தோஷமா வாழ்ந்திருப்பேன், இன்னும் நிம்மதியாக வாழ்ந்திருப்பேன், இப்போ கூட இந்த நிம்மதியான இந்த உலகத்தை விட்டு போறேன்னு தான் சொன்னாங்களா. அவங்க இறந்துட்டாங்க, 1 வீக் ஆச்சு. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, இது மாதிரி எங்கள் அம்மா என்கிட்ட சொன்னாங்க சாய்ரா அப்படின்னு. அப்போ எனக்கு சட்டுன்னு தோணக்கூடிய ஒரே விஷயம் இதே தான். ஸோ நிறைய பேருக்கு வாழ்க்கை பற்றி ஏதோ ஒரு புரிதல் இல்லாமல் இங்கே பல கோடி மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்லுவாங்க, எதை சாப்பிட்டா பித்தம் தீரும்னு தெரியலன்னு கண்டதை சாப்பிட்ற மாதிரி. ஸோ இந்த சாமியை கும்பிடு, அந்த சாமியை கும்பிடு, ஏன் அப்படின்னா கடவுளுக்கு நன்றி செலுத்த இல்லை, என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னு. ஆனால் நிறைய பேர் எத்தனை சாமியை கும்பிட்டாலும் எனக்கு சாமி செட் ஆக மாட்டேதுன்னு சாமியை குறை சொல்றாங்க. ஸோ பல பேருடைய அந்த தாட் எப்படி இருக்குதுன்னா, பெருமாளை கும்பிட்டா எனக்கு எது சொல்ல, அதனால சிவனை கும்பிட்டுட்டு இருக்கேன். சரி, இப்போ எப்படி போயிட்டு இருக்குதுன்னா பரவாயில்ல, எவ்வளவோ பரவாயில்ல, நிறைய நல்ல விஷயங்கள் என் வாழ்க்கையில நடந்திருக்குதுன்னு நம்புறாங்க. ஆனால் அதே 3 மாதம் கழிச்சு என்ன சாமி கும்பிட்றீங்கன்னா, இப்போ நான் ஆஞ்சநேயரை கும்பிட்றேன். இது வந்து சும்மா கற்பனைக்காக பேசலை, இது ரியலாக நடந்தது. என்னங்க ஆஞ்சநேயர்? இல்லைங்க, ரொம்ப பவர்ஃபுல்லாக சக்தியானவரா. சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு இப்போ வாழ்க்கை நல்லா இருக்கு. அப்போ பெருமாளை கும்பிட்டு சிவனை கும்பிடும்போது நான் கேள்வி கேட்கும்போது நல்லா இருக்குன்னாங்க.
அப்போது அதோட நிறுத்திக்கல, மறுபடியும் ஆஞ்சநேயருக்கு தாவுறாங்க. ஆஞ்சநேயர் எப்படி இருப்பாரோ அது மாதிரி. ஸோ இது வந்து கடவுள் மேலே வந்து தப்பே கிடையாது. மனிதர்கள் புரிஞ்சுக்கிட்ட விதம் அவ்வளோதான். மனிதர்கள் எதை பற்றி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, ஒரு தோல்வியை எப்படி கொடுக்கணுமோ அதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்து அந்த தோல்வியை 100க்கு 100 கொடுக்குறாங்க. இதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ மீண்டு வரணும், எழுந்து வரணும். மீண்டு வா எழுந்து வான்னு சொல்றாரு கடவுள். அந்த வார்த்தையை நம்ம ஏன் விட்டோம்? அந்த வார்த்தை அவர் அழைக்கிறாரு, சாயப்பா அழைக்கிறார். அவர் அழைக்கக்கூடிய விஷயத்தை நாம ரிஜெக்ட் பண்றோம், மறுக்கிறோம், வரமாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறோம். ஸோ இதுதான் இங்கே தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இதை முதல்ல நம்ம ஃபுல் ஸ்டாப் பண்ணணும். இது கமா வச்சிருக்கோம், அதனாலதான் துன்பங்கள். துன்பங்கள் ஒரு மனுஷனுக்கு விருப்பத்தை கொடுக்குதா என்ன? கண்டிப்பா இல்லை. துன்பம் ஒரு மனுஷனுக்கு விருப்பமே இல்லை. அவனுடைய விருப்பம் சந்தோஷம்தான். அந்த சந்தோஷம் கிடைக்கலன்னா எதுக்கு ஏன் அந்த வாழ்க்கையை வாழணும், ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும்? எத்தனையோ மனிதர்கள் உயிர் இருக்கிறதால தானே இவ்வளவு பிரச்சனைகளை நான் அனுபவிக்கிறேன். இந்த உயிர் இல்லைன்னா பிரச்சனைகளே இல்லை. அந்த நிலைக்கு தள்ளப்பட்ட மனிதர்கள் பல கோடி பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த உலகத்துல. பல கோடி, எத்தனையோ பேர் நோயை தாங்கிக்க முடியாத வேதனை. இந்த நோய்க்கு பேசாம நான் இறந்து போறது நல்லது. கடன் சுமை, குடும்ப சுமை, ஃபேமிலியில மற்ற சொந்தக்காரங்க கூட கூட அவங்க பேசக்கூடிய அந்த வார்த்தைகள், இதெல்லாம் கேட்டு நான் இன்னமும் ஏன் உயிரோட இருக்கணும்னு எத்தனையோ மனிதர்கள், நீங்க மட்டும் இல்லை, பல கோடி மனிதர்கள். இப்ப என்ன ஆகுது, ஏன் இவங்களால மீண்டு வர முடியல, எழுந்து வர முடியலன்னா, இவங்க ஒரு விஷயத்த முடிவு பண்ணதால. ஏன் உயிரோட இருக்கணும்ன்ற ஒரு வார்த்தை இருக்கே, அந்த வார்த்தையோட பவர் அப்படி. அதனாலதான் எதையுமே சிந்திக்க விடவே இல்லை. இந்த கேள்வியை பலர் தெளிவா கேட்கிறாங்க, ஆழமா கேட்கிறாங்க, நம்பிக்கையோட கேட்கிறாங்க. என்ன கேள்வினா, நான் ஏன் உயிரோட இருக்கணும் அப்படின்னு. அதனாலதான் உங்களால மீண்டு வர முடியல, எழுந்து வர முடியல. ஸோ இப்போ இவங்க ஒரே ஒரு விஷயம்தான், என்னால் முடியும், நான் எழுந்துடுவேன், மீண்டு வருவேன், நான் சாதிப்பேன் அப்படின்னு நினைச்சா மட்டும் பத்தாது. அவங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வழிகளை அவங்க கண்டுபிடிக்கணும்.
இதுவரைக்கும் இருந்த வழிகள் அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு ஆபத்தான வழிகள். அந்த வழிகளை கம்ப்ளீட்டா அடைக்கணும். அடைக்கப்பட்ட வழிகளை கம்ப்ளீட்டா தகர்த்து எரிஞ்சு அங்க வரணும். அடைக்கப்பட்டதை திறக்கணும், திறக்கப்பட்டதை அடைக்கணும், அவ்வளோதான். ஸோ இதை நாம் செஞ்சிட்டாவே போதும், 100% இந்த மண்ணில் நாம் சந்தோஷமா இருப்போம். இது எல்லாத்துக்கும் ஆசை தான், இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு. ஆனால் வாழ்க்கையில் நாம் சில விஷயங்களை செய்யாமல் தொடர்ந்து அதை நாம் தள்ளி வச்சுக்கிட்டே இருக்கோம். தள்ளி வைக்கப்பட்டதன் விளைவுகள் தான் இன்னைக்கு வாழ்க்கையில் நம்மளுடைய சந்தோஷமும் நம்ம வெற்றியும் நம்ம மகிழ்ச்சியும் நம்ம நம்பிக்கையும் தள்ளி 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 போய்கிட்டே இருக்குது. ஸோ இந்த நிலையை மாற்றுவோம், ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை வாழ்வோம்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.